அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல், இதை கண்டித்து எடப்பாடி ஆவேசம், அண்ணாமலை சாட்டையடி. இது ஒரு பக்கம் நடந்தாலும் உத்தரப்பிரதேசத்தில் மணிப்பூரில் ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்ட போது இங்கே பொங்கிய குரல் கொடுத்த துள்ளிய பசங்கள்லாம் எங்கே எங்கே அமைதியாக இருக்காங்க? எங்கே கோழி குண்டு விளையாடுறாங்க? இந்த மாதர் சங்கம்னு ஒன்று இருக்குது. எங்கள் சிம்போட பீ பாட்டுக்கெல்லாம் வந்து போராட்டம் பண்ணாங்க. இப்போ அவங்கெல்லாம் எங்கே போயிட்டாங்க? இவங்கெல்லாம் யார்? இது ஒரு பக்கம். இப்போ இப்படி வருவோம். எடப்பாடி அவர்களே, பொள்ளாச்சி சம்பவத்துக்கு பொள்ளாச்சியில் ஒரு ரெண்டு மூணு பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க. உங்கள் ஆட்சியில் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? எத்தனை பேரை தூக்கில் போடுறாங்க? எத்தனை பேருக்கு தண்டனை கொடுத்தீங்க? இந்த கண்டித்து அப்போதைய மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி போய் பேசினாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களை தூக்கில் போடுவோம், சரியான தண்டனை கொடுப்போம்னு. ஆளை காணோம். என்ன செஞ்சீங்க? அப்படியே இப்போ ரிவர்ஸில் வருவோம். திமுக ஆட்சியில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஸ்ரீமதிங்கிற ஒரு பாப்பாவை கொலை உண்டது. அப்போ அந்த டயத்தில் சாட்டையடி அண்ணாமலை எங்கே போனார்? பும்பு மாடு வேஷம் போட்டாரா? எடப்பாடி எங்கே போனார்? இன்னைக்கு இதுக்கெல்லாம் போங்கிறீங்க நீங்கள். கரெக்டாக நீங்கள் கேட்குறதெல்லாம். அன்னைக்கு எங்கே போனீங்க? உங்கள் ஆளுங்க பாதிக்கப்பட்டால் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதில்ல. இதுதானே உண்மை. அரசியலில் எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. தன் கட்சியை வளர்க்கறதுக்காக அரசியல் பண்ணுறாங்க. இதுதான் சிஸ்டம் சரியில்லைன்னுது. இந்த அண்ணாம பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்டது, அவர் வந்து திமுகவில் பெரு முக்கிய புள்ளி. இன்னும் மேலிடம் வரைக்கும் போயிட்டு இருக்கு, நீண்டுக்கிட்டே இருக்கு. யார் யாருன்னு விசாரணையில் தான் அதெல்லாம் தெரிய வரும். நேர்மையாக நடக்கணும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி ஸ்ரீமதிக்கு நியாயம் கிடைக்கணும், அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. எல்லாம் அரசியலாக பார்க்காதீங்க என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.